கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளாக கட்டி முடிக்காமல் இருந்த அணையை நீண்ட இழுபறிக்கு பிறகு இப்போது கட்டி முடித்துள்ளார்கள். இதன் மூலம் பாகிஸ்தானுக்கு செல்லும் ரவி ஆற்றின் நீர் ஒரு வழியாக நிறுத்தப்பட்டுள்ளது. உலக வங்கியின் மேற்பார்வையின் கீழ் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கையெழுத்தான சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின் கீழ் ரவி ஆற்றின் நீர் முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு உரிமை என்ற ஒப்பந்தம் போடப்பட்டது. இருப்பினும் இந்த நீரை தடுத்து நிறுத்த பஞ்சாபின் பதான்கோட் மாவட்டத்தில் சாபூர் கண்டி தடுப்பணை கட்டியிருக்க வேண்டும். இருப்பினும் ஜம்மு காஷ்மீர் மற்றும் பஞ்சாப் இடையே ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த தடுப்பணை கட்டுமானம் பாதியில் நின்றது. இதனால் இந்தியாவுக்கு சொந்தமான நீர் இத்தனை ஆண்டுகளாக பாகிஸ்தானுக்கு செல்கிறது. இதை தடுத்து நிறுத்தவும் முடியவில்லை. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின் கீழ் ரவி, சட்லெஜ் மற்றும் பியர்லஸ் நீர் மீது India முழு உரிமையும், சிந்து, ஜீலம் மற்றும் செனாப் நீர் மீது பாகிஸ்தானுக்கு உரிமையும் இருப்பதாக ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதையடுத்து பாகிஸ்தானுக்கு செல்லும் நீரை தடுக்க பஞ்சாப் மற்றும் காஷ்மீர் அரசுகள் இணைந்து கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் ரஞ்சித் சாகர் அணை மற்றும் சாபூர் கண்டி தடுப்பணை கட்டி முடிவு செய்தன. அப்போது காஷ்மீர் முதல்வராக இருந்த ஷேக் முகமது அப்துல்லாவும் பஞ்சாப் முதல்வர் பிரகாஷ் சிங் பாதலும் கையெழுத்திட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி இந்த திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டினார். இந்த மெகா திட்டம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ரஞ்சித் சாகர் அணையின் கட்டுமானம் இரண்டாயிரத்தி ஒன்றில் நிறைவடைந்த போதிலும் சாப்பூர் கட்டி தடுப்பணை கட்டுமானம் முடியவில்லை. இதனால் ரவி ஆற்றில் இருந்து பாகிஸ்தானிற்கு தொடர்ந்து நீர் பாய்ந்தது. ரெண்டாயிரத்தி எட்டில் சாபூர் கண்டி திட்டம் தேசிய திட்டமாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்தி பதிமூனில் தான் தொடங்கப்பட்டது. இருப்பினும் ரெண்டாயிரத்தி பதினாலில் பஞ்சாப் மற்றும் காஷ்மீர் இடையே மீண்டும் பஞ்சாயத்து வரவே இத்திட்டம் மீண்டும் நிறுத்தப்பட்டது. சுமார் நான்கு ஆண்டுகள் எந்த ஒரு கட்டுமானமும் நடைபெறவில்லை. இறுதியாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் மத்திய அரசு மத்தியஸ்தம் செய்யவே இரு மாநிலங்களுக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன் பிறகு கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்ட நிலையில் அது இப்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இதன் மூலம் இத்தனை ஆண்டுகள் பாகிஸ்தானுக்கு சென்று கொண்டிருந்த நீர் ஜம்மு காஷ்மீரின் இரண்டு முக்கிய மாவட்டங்களான கதுவா மற்றும் சம்பாவில் பாசனத்துக்கு பயன்படுத்தப்படும். ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கன அடி நீர் இனி காஷ்மீரில் உள்ள முப்பத்தி ரெண்டாயிரம் ஹெக்டேர் நில பாசனத்துக்கு பயன்படும். மேலும் இந்த அணையில் இருந்து பெறப்படும் மின்சாரத்தில் இருபது சதவிகிதம் காஷ்மீருக்கே செல்லும். ஐம்பத்தைந்து புள்ளி ஐம்பத்தைந்து புள்ளி ஐந்து மீட்டர் உயரமுள்ள சாபூர் கண்டி அணையானது இருநூத்தி ஆறு மெகாவாட் திறன் கொண்ட இரண்டு நீர்மின் திட்டங்களை கொண்டதாகும். இது ரஞ்சித் சாகர் அணை திட்டத்தின் கீழ் பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் ரவி ஆற்றின் மீது கட்டப்பட்டுள்ளது. காஷ்மீர் இத்திட்டத்தின் பெருமளவு பயன்பெறும் நிலையில் அது தவிர பஞ்சாப், ராஜஸ்தான் மாநிலங்களும் கூட இத்திட்டத்தால் பயன்பெறும் என்று கூறப்படுகிறது.